பாடல் எண் நானூற்றி எண்பது ஓலமிட்டெரி தெழுந்த என துவங்கும் நாகப்பட்டினம் திருப்புகள் ராகம் பகுதாரி தாளம் ஆதி ைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர்முகித்தருக்கள் ஒன்று அவராய் திரைத்தழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர்முகித்தருக்கள் ஒன்றும் அவராயும் ஊமரை பிரசித்தரென்று மூடரை சமர்த்தரென்றும் பூனரை பிரபுக்கன் என்றும் அரிய पूर्णनागे पूर्ण ியம்பிோக கத்த பித்த பங்கு மாது பெற்றெடுத்து கந்த சிதியோனே துர்கி எம்பி லோக கத்த பித்தர் பங்கு மாது பெற்றெடுத்து கந்த ஷிரோனே பாரி பொட்ட கிரவுஞ்ச வீழன் காலவட்ட முற்றம் உண்டு நாகமெத்த இத்துயின் தாரணக்கரு சுரந்த மறுகோனே நாலவட்ட உண்டு நாகமெத்தையில் துயில்ந்த நாரணக்கரு சுரந்த நாலு வெற்றி கொண்ட சூர வெற்றி கொண்ட சூர பத்மனை கடைந்த நாகப்பட்டினத்தமந்த பெருமானே வெற்றி கொண்ட பெருமானே நாகப்பட்டினத்தமந்த பெரு பாடல் எண் தெழுந்த நாகப்பட்டினம் திருப்புகள் ஓலமிட்டெரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர்முகில் தருக்கள் ஒன்றும் அவரார் என்று ஓலமிடுவது போல அபயக்குறியுடன் ஒலி செய்து அல்லது சப்தமிட்டு பேரொலி செய்து திரை எழுகின்ற கடல் வட்டத்துக்குள் உள்ள இந்த பூமியில் உள்ள ஊர்களில் முகில் ஒன்று மேகம் போல கைமாறு கருதாது கொடுக்கும் பிரபுக்கள் தருக்கள் ஒன்று கற்பக விருட்சம் போல கேட்டறி கொடுக்கும் பிரபுக்கள் யார் உள்ளார்கள் என்று தேடிப்போய் பூமரை பிரசித்தர் என்றும் மூடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் பேசவும் வாய்வராது பேருவழிகளை மகா கீர்த்தி வாய்ந்த பிரபு என்றும் முட்டாளை சமர்த்தர் இவர் என்றும் ஊனரை குற்றம் குறை உள்ளவர்களை பிரபு இவர் என்றும் என்னுடைய அறிவியனத்தால் கோல முத்தமிழ் உரைத்து அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் அழகிய முத்தமிழ் நூல்களை உலக ஆசை கொண்டுள்ள பேருவழிகளிடம் சொல்லி நின்று கணக்கு கடந்த எண்ணிக்கையில்லாத கோடிக்கணக்கான என் விருப்பங்களை தெரிவித்து வீணே திரிகின்ற அடியேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே கோபம் என்பதை ஒழித்து பின்னும் அந்த ஆசை எனப்பட்டதையும் ஒழித்து உன்னை பணிந்து உன் திருவடியை கூடுவதற்கு முக்தியை என்று தந்தருள்வாய் வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கர்த்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்து உகந்த சிறியோனே வாலை என்று மழையாள் துர்கை சக்தி அம்பிகை உலககர்த்தா ஆகிய பித்தராம் சிவபதமானது இடதுபாகத்திலே உள்ள தேவி பெற்றெடுத்து மகிழ்ந்த சிறியோனே வாரி பொற்றிழ கிரவுஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகிமற்பொயற் பிரசண்ட மயில் வீரா கடல் வற்றிப் போக கிரௌஞ்சம் தூள்பட்டு விழ நெடிய வேலை செலுத்தின வெற்றி புரிந்திய மற்போருக்கு தக்கதான புயங்களை உடைய வலிமை வாய்ந்த மயில் வீரனே ஞால முற்ற உண்டு நாகமேத்தையில் துயின்ற நாரணருக்கு அருட்சுரந்த மருகோனே பூமி மண்டலம் முழுமையும் உண்டு ஆதிசேஷன் என்னும் பாம்பு மெத்தையிலே துயில் கொண்ட நாராயணனுக்கு அருள் புரிந்த மருகனே திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டின்தமர்ந்த பெருமாளி நான்கு திசைகளிலும் ஜெயம் கொண்ட சூரபத்மாவை அடக்கி ஒடுக்கிய பெருமாளி நாகப்பட்டினத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே கோபம் என்பதை ஒழித்து பின்னும் அந்த ஆசை எனப்பட்டதையும் ஒழித்து உன்னை பணிந்து உன் திருவடியை கூடுவதற்கு முக்தியை என்று தந்தருள்வாய் திருத்தணிகையில் வேலனை பூசித்து சக்கரம் சாரங்கம் இவைகளின் ஆரணர் பெற்றார் என்று தணிகை புராணம் கூறுகிறது